ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Xiaomiக்கு தெரியாத விஷயமா? ஏசி என்று சுருக்கமாக அழைக்கப்படும் ஏர் கண்டிஷனர் இப்போது உலகளவில் எல்லா நாடுகளிலும் அதிகமாக தேவைப்பட துவங்கியுள்ளது. காரணம், உலகளவில் வெப்பம் ஆண்டுக்காண்டு அதிகரித்து வருகிறது. என்னதான் ஏசி தேவைப்பட்டாலும் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான ஏசி மாடல் பயன்படாது. சிலருக்கு ஸ்பிளிட் ஏசி மாடல் தான் மிகச்சரியான தேர்வாக அமையும். இன்னும் சிலருக்கு விண்டோ ஏசி மாடல் தான் மிகச்சரியான தேர்வாக அமையும். ஒவ்வொரு இருப்பிடம் மற்றும் பயன்பாட்டாளரின் தேவைக்கேற்ப ஏசி மாடல்களை மக்கள் இப்போது தேர்வு செய்து வருகிறார்கள். இந்த இரண்டு ஏசி மாடல்களுக்கு மத்தியில் இப்போது புதிதாக வெர்டிகல் ஏசி மாடலின் விற்பனை கணிசமாக அதிகரித்து வருகிறது. வெர்டிகல் ஏசியா அப்படி என்றால் என்ன என்று சில சந்தேகத்துடன் கேட்கலாம். வெர்டிகல் ஏசி என்பது வேறொன்றும் இல்லை மக்களே, டேபிள் ஃபேன் போல செங்குத்தாக எந்தவித பிடிப்பு தேவையும் இல்லாமல் தானாக நின்று இயங்கும் ஒரு ஏசி சாதனமாகும். இத்தகைய வித்தியாசமான ஏசியை தான் இப்போது Xiaomi நிறுவனம் அதன் சொந்த சந்தையான சீனாவில் அறிமுகம் செய்துள்ளது. இந்த புதிய ஏசியை Xiaomi நிறுவனம் Xiaomi Mijia three H P dual exhaust air conditioner pro என்ற பெயருடன் அதி அறிமுகம் செய்துள்ளது. இதை இந்த நிறுவனம் Xiaomi Mijia dual outlet air conditioner series கீழ் ரெண்டு மாடலாக அறிமுகம் செய்துள்ளது. இதில் நேச்சுரல் ஏர் ப்ரோ வெர்ஷன் என்ற இரண்டு வித்தியாசமான மாடல்களை நிறுவனம் கொண்டுள்ளது. இதன் விலை மற்றும் சிறப்பம்சங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த ஏசியை பயன்படுத்த உங்கள் வீட்டின் அறையில் நீங்கள் ஒரு சிறிய துளை கூட இட வேண்டிய அவசியமில்லை என்பது கவனிக்கத்தக்கது. இதை அப்படியே வாங்கி செங்குத்தாக உங்கள் விருப்பமான அறையில் நிற்க வைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இது டூ எல் அவுட்புட் அம்சத்துடன் வருகிறது. இது நாற்பது சதவீத மின்சாரத்தை மிச்சம் பிடிக்கும் எனர்ஜி சேவிங் அம்சத்துடன் வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய ஏர் கண்டிஷனரில் flying wing bionic dual air vents மற்றும் லிங்கியூன் இன்டெலிஜென்ட் கண்ட்ரோல் என்ஜினுடன் வருகிறது. இது ஒரு மணி நேரத்திற்கு ஆயிரத்தி எழுநூறு பத்து சதுரடி மீட்டர் காற்றின் அளவை வழங்கும் திறன் கொண்டது. காற்று விநியோகத்திற்காக நூற்றி அறுபது டிகிரி அல்ட்ராவைட் கோணத்தை ஆதரிக்கிறது. இது நான்கு மண்டல சுயாதீன காற்று கட்டுப்பாட்டை அதிக ஆதரிக்கிறது. மேம்படுத்தப்பட்ட வழங்க இதில் இன்பில்ட்டாக பாக்டீரியா ரெசிஸ்டன்ட் மற்றும் பூஞ்சை காளான் எதிர்ப்பு ஃபில்டர்களை கொண்டுள்ளது. இது சுத்தமான காற்றை வழங்கி உங்கள் அறையை சுவாசிக்க மற்றும் மிக ஆரோக்கியமான இடமாக மாற்றுகிறது. இதன் விலை பற்றி பேசுகையில் Xiaomi நிறுவனம் Xiaomi Mijia three H P super energy efficient dual outlet air conditioner pro மாடலை இந்திய மதிப்பில் ரூபாய் எழுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது விலை என்று ஆரம்ப விலையில் வழங்குகிறது.